ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா டூ பான் அப் பொசிஷன்ஸில் எப்படி ஜெயிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஓகே, நீங்கள் நினைக்கலாம் டூ பான் அப் தானே ஈஸியாக ஜெயிச்சிடலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் ஒரு பான் அப் எப்படி ஜெயிக்கிறதுங்கிறத பார்த்துருக்கோம். அப்போ டூ பான் அதை விட ஈஸியாக இருக்க போதுன்னா எஸ் ஈஸி தான். பட் ஒரு சில பொசிஷன்ஸ் நியூ பிளேயர்ஸ்க்கு கொஞ்சம் ட்ரிக்கியாக தெரியலாம். அந்த ஒரு சில பொசிஷன்ஸை மட்டும் இப்போ நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து நம்ம பார்க்க ஆக்சுவலாக எப்படி பிரிக்கலாம்னா connected pawns, split pawns and doubled pawns. இந்த மூணு தான் இன்னைக்குள்ள தலைப்பு. Connected, split, doubled. முதல்ல connected pawns இருந்தால் அதை எப்படி ஜெயிக்கிறது? ஈஸி தான். பட் நியூ பிளேயர்ஸ்க்கு அது கொஞ்சம் வித்தியாசமான கான்செப்டாக இருக்கலாம், தெரியாத ஆட்களுக்கு. என்னன்னு பார்த்துக்கோங்க. இப்போது ரெண்டு connected pawns இருக்குது. இந்த மாதிரி 7th ரேங்க்ல ஒன்று, 6th ரேங்க்ல இருக்கு ஒன்று, ஒரு பான் இருக்குன்னா இதை ஜெயிக்கிறது எப்படி? ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா அவனால் இந்த பானை அடிக்க முடியாது. ஏன்னா அடிச்சு அந்த பான் ப்ரொமோட் ஆயிரும். அதனால பான் வந்து ஆல்வேஸ் சேஃப் தான். ரெண்டு connected pawns-ஐ நம்ம தைரியமாக கிங் ஹெல்ப் இல்லாமலே அது சேஃபாக தான் இருக்கும். பட் கொஸ்டின் என்னன்னா எப்படி ப்ரொமோட் பண்ணுறது? இப்போ நம்ம கிங் இங்கே எடுத்துகிட்டு வந்தா அவன் இங்கே வருவான். அவன் அந்த ரெண்டு ஸ்கொயர் தான் ஆடிட்டே இருப்பான். ரைட்டா? இங்கே வருவான். இப்போ இங்கே தான் ஒரு பிளண்டர் நீங்கள் அவாய்ட் பண்ணணும். கிங்கை இங்கே F6ல் ஆடிடக்கூடாது. பிளண்டர், ஏன்னா ஸ்டேல்மேட், இதை ஆடக்கூடாது, ட்ரா ஆயிரும். அப்புறம் ரெண்டு பான் வச்சுருந்தோம் யூஸ் இல்லாமல் போயிடும். ஓகே, அப்போ என்ன பண்ணலாம்? இதில் வின்னிங் ஸ்ட்ராட்டஜி என்னது? அப்போ என்னதான் பண்ணுறதுன்னா வின்னிங் மெத்தட் வெரி சிம்பிள். என்ன பண்ணணும்னா அந்த ரெண்டு பானில் ஒரு பானை கொடுத்துடணும், சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு ஜெயிக்கணும். அப்போ கொடுத்துட்டு என்ன பண்ணுவோம்னா அந்த பானை கொடுத்தது சும்மா வேஸ்ட் ஆகிடக்கூடாது. கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் ஒரு வீடியோவில் ஆப்போசிஷன் கான்செப்ட். ஆப்போசிஷனை பிடிப்போம் பானை கொடுத்துட்டு அதை எப்படி பண்ணுறோம் பார்ப்போம். முதல்ல கிங்கை வந்து இங்கே எடுத்துட்டு போகணும். அவன் இங்கே வருவான். இப்போதான் நமக்கு பான் கொடுக்க ரெடி ஆகிட்டோம். கிங்கை ஜென்ரலாக G5 or H5 இந்த இடத்துல எடுத்துட்டு வந்துட்டு பானை கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டோம்னு அர்த்தம். இந்த இங்கே எடுத்துட்டு வந்துட்டான். இப்போ என்ன பண்ணணும், அந்த பானை எப்படி கொடுத்துடணும். அவன் அடிச்சிருவான். இப்போதான் பாயிண்ட் என்னன்னா நம்ம இப்போ பானை கொடுத்துட்டு என்ன பண்றோம், அதுக்கு பதிலாக ஆப்போசிஷன். நம்ம நிறைய வீடியோஸ்ல பார்த்துருக்கோம் இந்த ஆப்போசிஷன் கான்செப்ட். அப்போ இந்த மாதிரி பொசிஷன்ல வின் பண்றதுக்கு இந்த ட்ரிக் தெரிஞ்சிருந்தா போதும். பானை ஃப்ரீயா கொடுத்துட்டு ஆப்போசிஷன் நம்ம இப்போ எடுத்துட்டோம். இப்போ ஈஸி வின்னிங். ஏன்னா இப்போ பிளாக் இங்கே தான் மூவ் பண்ணி ஆகணும். நம்ம பானை புஷ் பண்ணுவோம், அவன் கிங் வெளியே வரும், நம்ம கிங் போய் அப்போ நெக்ஸ்ட் மூவ் பானை ஏற்றிடலாம். ஓகே, இதுதான் மெத்தட் பேசிக்காக. அப்போ ரெண்டு connected பான் இருந்தால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கிங்கை பக்கத்தில் எடுத்துகிட்டு போய் பானை ஃப்ரீயாக கொடுத்துட்டு ஆப்போசிஷனை பிடிக்கணும். இந்த மெத்தட் தெரிஞ்சால் ஈஸி வின். ஓகே, இப்போ கனெக்டட் பானை பொறுத்தவரை இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சால் போதும், இதுக்கு மேலே இதில் வேற ஒன்றுமே இல்லை. இப்போ ஸ்பிளிட் பான்ஸை பற்றி கொஞ்சம் தியரி பார்ப்போம். Okay, split pawns. Okay, split பான்ஸை பற்றி ஒரு சில தியரி நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, ஸ்பிளிட் பானாக இருந்துச்சுன்னா அதுக்கு கிங்கோட ஹெல்ப் தேவையே கிடையாது. கிங் ஹெல்ப் இல்லாமலே இந்த மாதிரி ஸ்பிளிட் பான்ஸ் வந்து சேஃபாக தான் இருக்கும். அதுக்கு என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்பிளிட் பானுக்கு இடையில ஒரே ஒரு ஃபைல் டிஃபரன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஃபைல் தான் டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த split pawns வந்து ஆல்வேஸ் சேஃபு. எப்போ ஒரு பானை அடிக்கிறதுக்கு இந்த கிங்கு போதோ அடுத்த பானை புஷ் பண்ணி விட்டுறணும். நம்மளோட கிங்கோட ஹெல்ப் இல்லாமலே நம்ம ஸ்பிளிட் பானை ஈஸியா என்ன பண்ணிக்கலாம், சேஃபா வச்சுக்கலாம். எப்போ கிங் ஒரு பானை அடிக்க வருதோ இன்னொரு பானை புஷ் பண்ணிடணும். இப்போ இதை அடிக்க முடியாது, அடிச்சா இந்த பான் ப்ரமோட் ஆயிரும். அதனால ஸ்பிளிட் பான்ஸை பொறுத்தவரையும் ஆல்வேஸ் வெரி ஈஸி. இங்க போச்சுன்னா இந்த பானை புஷ் பண்ணிடணும், வின்னு. இது வந்து நார்மல் கான்செப்ட். ஓகே, இது வந்து எப்போ கரெக்டா இருக்கும், ரெண்டு பானுக்கும் இடையில ஒரே ஒரு ஃபைல் வந்து டிஸ்டன்ஸ் இருக்கும்போது மட்டும் இந்த கான்செப்ட் ஒர்க் அவுட் ஆகும். இங்க போகும்போது இந்த பானை ஏற்றணும், அந்த அங்க போகும்போது இந்த பானை ஏற்றிடணும். Okay fine. அப்போ இது ஆல்வேஸ் வின்ஸ், சரியா? இப்போ ப்ராப்ளம் எப்போ வரும்னா, ரெண்டு பானுக்கும் இடையில ரெண்டு ஃபைல் டிஸ்டன்ஸ் இருக்கும்போது இதுதான் ப்ராப்ளம் உள்ள பொசிஷன். இப்போ இந்த பொசிஷனை பாருங்க. இந்த பொசிஷன்ல பிரச்சனை என்னன்னா, ரெண்டு பானுக்கும் இடையில, சாரி, இந்த ரெண்டு பானுக்கு இடையில ரெண்டு ஃபைல் டிஃபரன்ஸ் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி பொசிஷன்ஸ் தான் least favourable for the pawns. இந்த மாதிரி பொசிஷன் தான் லீஸ்ட் ஃபேவரபிள். ஏன்னா இந்த பொசிஷன்ல பிளாக் டு பிளேனா டிரா பண்ண முடியும். எப்படி? கிங் இங்க ஆடினா பான் போகுது. இப்போ பானை நம்ம அதே மாதிரி போன வாட்டி பண்ண மாதிரி இந்த பானை புஷ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், சிம்பிள். இப்போ இதை அடிக்க மாட்டான், இன்ஸ்டன்ட் இங்க போய் இந்த பானை அடிச்சிருவான். இப்போ ஒயிட், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கிங் எங்க மூவ் ஆனா இந்த பான் இப்போ லாஸ் ஆயிரும். இங்க போனாலும் நமக்கு தெரியும், இது நம்ம ரூக் பான் தேரி பார்த்துருக்கோம். ரூக் பான்ல வந்து இந்த 6 பானுக்கு நம்ம பிளாக் கிங் ரீச் ஆயிடுச்சுன்னா ட்ரான் ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஓகே, ஸோ பேசிக் பாயிண்ட் என்னன்னா, நமக்கு நம்ம ஸ்பிளிட் பான் வச்சிருக்கோம்னா ரெண்டு ஃபைல் டிஸ்டன்ஸ், ரெண்டு பானுக்கும் ரெண்டு பான் கடையில ரெண்டு ஃபைல் டிஸ்டன்ஸ் இருந்தால் லீஸ்ட் ஃபேவரபிள். இது மட்டும் இருந்தா இந்த பான் லாஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. பட் இதுல கூட ஒரு தியரி இருக்கு. எப்படின்னா, இந்த ரெண்டு பான் ரெண்டு ஃபைல் டிஃபரன்ஸ் இருந்தா கூட பான் வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் ஃபார்ம் பண்ணிருச்சுன்னா அது வின் தான், அது டிரா ஆகாது. இந்த பாருங்க, ஸ்கொயர் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா ஸ்கொயர் வந்து 8th ரேங்க்ல போய் க்ளோஸ் ஆகணும், ஃபினிஷ் ஆகணும். இந்த பாருங்க, இந்த ஸ்கொயர் வந்து 8th ரேங்க்ல போய் ஃபினிஷ் ஆயிடுச்சுன்னா இந்த பொசிஷன் வந்து இது வந்து டிரா வராது, இது வந்து வின் தான். ஏன்னா ஸ்கொயர் வந்து எங்க போய் முடியுது, 8th ரேங்க்ல முடியுது. 8th ரேங்க்ல முடியணும் இந்த ஸ்கொயர். இது வந்து வின் தான். ஈவன் கிங் இங்க வச்சா கூட நீங்க பாருங்க, இதை புஷ் பண்ணிடுவோம். அங்க போகும்போது நம்ம இந்த மூவ் ஆடலாம். அங்க போகும்போது இப்போ இதை ஆடிடலாம். ஏன்னா இதை அடிக்கும் போது இந்த பான் ப்ரொமோட் ஆயிரும். அப்போ தியரி என்னது? ரெண்டு பானுக்கு இடையில ரெண்டு ஃபைல் இருக்குது, லீஸ்ட் ஃபேவரபிள். பட் அதே நேரத்தில் அந்த ரெண்டு பானும் சேர்ந்து 8th ரேங்க்ல ஸ்கொயர் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அது வந்து கிளியர் வின்னு. இதுதான் நம்ம இப்போ இன்னைக்கு பார்த்த கான்செப்ட். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? ரெண்டு பானுக்கு இடையில ஒரு ஃபைல் தான் இருக்கு டிஸ்டன்ஸ்னா அது ஈஸி வின்னிங். சிம்பிளா கிங் இங்க வரும்போது இதை புஷ் பண்ணணும்னு பார்த்தோம். ஆனா ரெண்டு ஃபைல் இருந்துச்சு, ரெண்டு ஃபைல் பானுக்கு இடையில டிஸ்டன்ஸ்னா அந்த பான் லாஸ் ஆகிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்கு, ஸ்கொயர் ஃபார்ம் ஆக வருந்தா. இப்போ ஸ்கொயர் வந்து இதுல பாருங்க 7th ரேங்க்ல தான் ஃபார்ம் ஆயிருக்கு, 8th ரேங்க்ல இன்னும் போல. அப்போ இந்த மாதிரி பொசிஷன் ரெண்டு பானும் லாஸ் ஆக சான்ஸ் இருக்கு, ப்ரொவைடட் பிளாக் கிங்கால அந்த பானை இப்படி அட்டாக் பண்ண முடிந்தால் இது வந்து ரெண்டு பானும் லாஸ் ஆகி ட்ரா ஆயிரும். பட் ஸ்கொயர் ஃபார்ம் 8th ரேங்க்ல ஸ்கொயர் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி அதுவுமே வின்னு தான். ஓகே, இதுதான் ஸ்பிளிட் பான் தியரி, இது தெரிஞ்சாலே போதும். ஓகே, இப்போ மூணாவது என்னது நம்ம பார்க்க போறோம்னா doubled pawn. Doubled pawn தியரியும் நம்ம ஏற்கனவே தெரிஞ்ச அந்த ஆப்போசிஷன் கான்செப்டை வச்சு ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இப்போ ஒரு பொசிஷன் பார்ப்போம் டபுள் பானுக்கு. இப்போ இந்த பொசிஷன்ல ஒயிட் கிங் இங்கே இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ என்னோட கொஸ்டின் நல்லா லிசன் பண்ணுங்க. உங்களுக்கு ரெண்டு சாய்ஸ் தரேன். நீங்கள் இப்போ கிங் F4 ஆடுவீங்களா, கிங் F3 ஆடுவீங்களா? வீடியோ பாஸ் பண்ணிட்டு யோசிங்க. ஓகே, நீங்கள் கிங் F3ன்னு சொல்லியிருந்தீங்கன்னா வெரி குட், உங்களுக்கு congrats, correct move. King F4 is a big mistake. First அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா doubled பான் பொசிஷன் இருக்கும்போது இதில் ஒரு கான்செப்ட் இருக்கு. ரெண்டு பானையும் ஃபர்ஸ்ட் நம்ம இப்படி முட்டை வைக்கவே கூடாது, முட்டக்கூடாது பான். நம்மளுக்கு ஃபேவரபிள் பொசிஷன் என்னன்னா பான்க்கும் ரெண்டு பானுக்கு இடையில கிங் இருக்கிறது தான் நம்மளுடைய மோஸ்ட் ஃபேவரபிள் பொசிஷன். இந்த பொசிஷன் இருந்தால் தான் நம்மளால ஈஸியாக வின் பண்ண முடியும். பான் முட்டிருச்சுனாலே அதுல பான் லாஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. பான் முட்டுற பொசிஷன்ஸ்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ரெண்டு ஸ்கொயர்ஸ் இம்பார்ட்டன்ட் ஸ்கொயர். அதுக்கு பேர் மைண்ட் ஸ்கொயர்ஸ் பேரு. இது ஒரு மைண்ட் ஸ்கொயர், இது ஒரு மைண்ட் ஸ்கொயர். மைண்ட் ஸ்கொயர்னா என்ன மீனிங்னா இந்த ரெண்டு ஸ்கொயர்லயும் ஃபர்ஸ்ட் மூவ் பண்றவனுக்கு ப்ராப்ளம் வரும். இப்போ நம்ம கிங் இங்க இருக்குன்னு வச்சுப்போம் இந்த பொசிஷன்ல. அதனால நம்ம ஃபர்ஸ்ட் அந்த மைண்ட் ஸ்கொயர்ல மூவ் பண்ணிடக்கூடாது. மைண்ட் ஸ்கொயர்னா அந்த வேர்டு எங்கேருந்து வருதுன்னா மைன், கோல் மைன், மைன் இருக்குல்ல, மைன்ல வந்து அந்த பாம்லாம் செட் பண்ணுவாங்க அந்த வெடிக்க வைக்கிறதுக்கு. அப்போ அந்த இடத்துல நீங்க கால் வச்சிட்டீங்கன்னா பாம் வெடிச்சிரும். ஸோ அதுதான் அந்த அதனால தான் இதுக்கு பேர் மைண்ட் ஸ்கொயர். அதாவது கால் வச்சீங்கன்னா வெடிக்கிறோம். அது அந்த அந்த டேஞ்சரஸ் ஸ்கொயர்னு சொல்றதுக்கு அந்த மாதிரி மைண்ட் ஸ்கொயர்னு சொல்றாங்க. அப்போ ஒயிட் வந்து இந்த மைண்ட் ஸ்கொயர்ல ஃபர்ஸ்ட் கால் வச்சுட்டா ஒயிட் இந்த பானை லூஸ் பண்ணிடுவான். ஏன்னா கிங் F4னா மைண்ட் ஸ்கொயர்ல ஃபர்ஸ்ட் கால் வச்சுட்டா மிஸ்டேக். ஏன்னா பிளாக் செகண்ட் கால் வச்சு அந்த மைண்ட் ஸ்கொயர்ல கால் வைக்கும் போது கிங் மூவ் ஆகும்போது பான் எடுத்து இந்த பொசிஷன் ட்ரா ஆயிரும். ஏன்னா நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல பார்த்துருக்கோம், பானுக்கு முன்னாடி உள்ள ரெண்டு ஸ்கொயர்ல கிங் டிஃபெண்டிங் கிங் ரீச் ஆயிடுச்சுன்னா அது ட்ரான்னு நம்ம பார்த்துருக்கோம். அதனால இந்த பொசிஷன் ட்ரா ஆயிரும். அப்போ நம்ம என்ன பண்ணக்கூடாது, மைண்ட் ஸ்கொயர்ல ஃபர்ஸ்ட் கிங்கை ஃபர்ஸ்ட் மூவ் பண்ணிடக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும், இந்த ரூட் எடுக்கணும். ஏன்னா அவன் ஃபர்ஸ்ட் மைண்ட் ஸ்கொயர்ல வந்தா அப்புறம் நம்ம போகலாம். அப்போ king F3 very good move. இப்போ அவன் கிங் G6 போனானா இப்போ நம்ம கிங் F4 ஆடினா இப்போ கரெக்ட், இப்போ பான் லாஸ் ஆகாது. அவன் கிங் மூவ் பண்ணி நம்மளோட ஃபேவரபிள் பொசிஷன் ஒன்று பார்த்துருந்தோமே, ரெண்டு பானை மூவ் பண்ணி கிங்கை நடுவில் வைக்கிறது, இந்த பொசிஷன் ஈஸியாக ரீச் ஆயிரும். இது வந்துருச்சுன்னா ஈஸி வின்னு. ஓகே, ஸோ அவன் கிங் F3க்கு கிங் G6 ஆடாம கிங் இங்க வெயிட்டிங் ஆடினா இப்பவும் அகைன் திருப்பி கிங் F4 போயிடக்கூடாது, மைண்ட் ஸ்கொயருக்கு ஃபர்ஸ்ட் போயிடக்கூடாது, இங்க சுத்தி வரணும், மைண்ட் ஸ்கொயரை தொடாம சுத்தி வரணும். அதே மாதிரி அவன் எப்போ இங்க போறானோ நம்ம மைண்ட் ஸ்கொயருக்கு அப்புறம் போகலாம். ஓகே, அவன் இங்க ஆடினா இப்போ டைரக்டா இங்க போயிடணும். இப்போ நம்ம நினைச்ச பொசிஷன் வந்துருச்சு, நம்ம ரெண்டு பானுக்கு இடையில கிங் எடுத்துட்டு போற பொசிஷன். ஓகே, இப்பவும் இதுவும் சம் இன்னும் முடியல, இதுக்கப்புறமும் இருக்கு. இப்போ இதுக்கப்புறம் நீங்க இங்க ஆடுறீங்க, அவன் இங்க ஆடுறான், நீங்க பான் புஷ் பண்றீங்க, அவன் உள்ள போறான். இப்போ நீங்க என்னமோ ஆடுவீங்க, யோசிச்சுட்டு சொல்லுங்க. கிங் G6னா பிளண்டர். ஓகே, அப்போ இருக்கிற ஒரே ஆப்ஷன் என்னதான், பான் புஷ் தான். ஓகே, இப்போ அவன் எங்க போறான்? இப்போ வீடியோ பாஸ் பண்ணிட்டு யோசிங்க, இதுல ஒயிட் என்ன மூவ் ஆடணும்? கண்டிப்பா கிங் F7 ஆடக்கூடாது, ஏன்னா ஸ்டேல்மேட். அப்போ என்ன மூவ் ஆடணும் ஒயிட்டு? இப்போ ரெண்டு சாய்ஸ் தரேன், பானை ப்ரமோட் பண்ணி பானை விடணுமா அல்லது G6 இதை ஆடணுமா? ரெண்டு சாய்ஸ் உங்களுக்கு, பான் ப்ரமோஷனா அல்லது இந்த பான் புஷ்ஷா? யோசிங்க, வீடியோ பாஸ் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ நீங்க இந்த பான் புஷ் சொல்லியிருந்தீங்கன்னா பிக் மிஸ்டேக். ஏன்னா நம்ம பார்த்துருக்கோம், நம்ம எப்பவுமே ரெண்டு பானையும் ஒட்ட விடக்கூடாது. ஆஸ் பர் தியரி இது வந்து அன்ஃபேவரபிள் பொசிஷன்ஸ் நம்மளுக்கு தரும். இது வச்சா கண்டிப்பா ட்ரா, கிங்குங்க போயிருவான், இது ட்ரா. இப்போ நம்ம பார்த்துருக்கோம் அதே மைண்ட் ஸ்கொயர். இப்போ பிளாக் செகண்ட் மைண்ட் ஸ்கொயருக்கு வந்துட்டான் பாருங்க, ட்ரா. அப்போ கரெக்ட் வே என்னன்னா இந்த பானை ஃப்ரீயா கொடுத்துடுறோம். ஏன்னா கிங்க அடிச்சாலும் நம்ம இப்போ கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஒரு பொசிஷன்ல பார்த்தோம்ல, பானை கொடுத்துட்டு ஆப்போசிஷன் பிடிச்சி, ஆக்சுவலா இதுல ஆப்போசிஷன் மேட்டரே கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு வீடியோல பார்த்துருக்கோம் கீ ஸ்கொயர். நீங்க அந்த வீடியோவை கீ ஸ்கொயர்னா என்னன்னு ஒரு வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன், அதை பாருங்க. பான் வந்து சென்டர் ஃபோர்த் ரேங்கை கிராஸ் பண்ணிருச்சுன்னா 6 ஸ்கொயருமே கீ ஸ்கொயர். அதனால இதுல ஆப்போசிஷன் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி இந்த ஸ்கொயரை ஒயிட் கிங் ரீச் பண்ணிட்டாலே வின்னு தான். அதனால தைரியமா பானை சாக் பண்ணிட்டு நம்ம வந்து கிங் இங்க வந்துடலாம்.
இப்போ கிங் இங்கே போவான். இங்கே போச்சுன்னா ரூக் ஃபைலுக்கு போகணும். இதான் மெத்தட். இந்த மாதிரி நைட் பானை பொறுத்தவரையும் மெத்தட்னா கிங்கை ரூக் ஃபைலுக்கு எடுத்துகிட்டு போயிடணும். எடுத்துட்டு கிங் இங்கே மூவ் பண்ணோடனே பான் புஷ் பண்ணணும். சாரி, இது இல்லை, ரூக் ஃபைலுக்கு எடுத்துகிட்டு போனோன்னே இப்போ வந்து ஆமாம், இப்போ பான் புஷ் அண்ட் வின்ஸ். எதுக்கு நான் ரூக் ஃபைல் எடுத்துகிட்டு போகணுங்கிற கான்செப்ட் சொல்கிறேன்? நைட் பானுக்கு மட்டும் ரூக் ஃபைலுக்கு எடுத்துகிட்டு போகாமல் நீங்கள் வேற எப்படி வின்னே பண்ண முடியாது இந்த பொசிஷனில். பானை கொடுத்துட்டு இப்போ இதை பண்ணதுக்கப்புறம் அவன் இங்கே போனோம்னா நீங்கள் வின் பண்ணுறது ஒரே ஆப்ஷன் கிங்கை ரூக் ஃபைலுக்கு எடுத்துகிட்டு போகிறது தான். கிங்கை ரூக் ஃபைலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு பான் புஷ் பண்ணுறது தான். இப்போ இங்கே வந்தானா பான் புஷ். ஓகே, வரேன். இது இல்லை. இப்போ இங்கே வந்தானா, சாரி, இங்கே ரூக் ஃபைலுக்கு எடுத்து இப்போ எடுத்துகிட்டு போகக்கூடாது. இங்கே ஃபஸ்ட்டு இது வின் ஆயிடுச்சு. எப்போ ரூக் ஃபைலுக்கு எடுத்துகிட்டு போகணுங்கிற கான்செப்ட் சொல்கிறேன். இது வின்னு. இப்போ இதே பொசிஷனில் நல்லா கவனிங்க, இங்கே வந்துட்டீங்க. இங்கே போனால் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து இங்கே போயிட்டு சிம்பிளாக பானை ஏற்றிடலாம். சில பொசிஷனில் என்ன வரும்னா இப்போ ஒயிட் டு மூவாக இருக்கும். நல்லா கவனிங்க, இந்த பொசிஷனில் பிளாக் டு பிளேனா இங்கே போய் சிம்பிளாக வின் பண்ணிடலாம். இதே பொசிஷனில் ஒயிட் டு பிளேயர் இருந்தால் அப்போ தான் நம்ம ரூக் ஃபைலுக்கு எடுத்துகிட்டு போகணும். நல்லா கவனிங்க, இப்போ வேற வழியே இல்லை வின் பண்ணுறதுக்கு. இங்கே போனால் வின் பண்ண முடியாது, அவன் இங்கே ஆடிட்டே இருப்பான். ஒரே வழி இங்கே எடுத்துட்டு போகணும். அப்புறம் இங்கே வருவான் அவன். இப்போ பான் புஷ், கிங் இங்க, பான் புஷ், கிங் இங்க, கிங் இங்க. ஓகே, தென் வின்ஸ். இதுதான் பேசிக்ஸு. அப்போ இன்னைக்கு நம்ம என்ன பார்த்தோம்? connected pawns பானை சாக் பண்ணி ஆப்போசிஷன் எடுத்து வின் பண்ணுவோம். split pawns வந்து ஒரு ஃபைல் பானுக்கு டிஸ்டன்ஸ், ரெண்டு பானுக்கு இடையில ஒரு ஃபைல் இருந்தால் ஈஸி வின்னு பார்த்தோம். ரெண்டு ஃபைல் டிஸ்டன்ஸ் இருந்தால் ஸ்கொயர் 8th ரேங்க்ல ரீச் ஆயிடுச்சுன்னா வின்னு, இல்லைன்னா கிங் அந்த பானை எடுத்துருன்னு பார்த்தோம். அப்புறம் லாஸ்ட்டாக doubled பான் இருக்கும்போது எப்படி நம்ம அந்த ஸ்கொயர்ஸ் இம்பார்ட்டன்ட்ங்கிறதையும் பார்த்தோம். அந்த ஃபர்ஸ்ட் அந்த மைண்ட் ஸ்கொயர்ல லேண்ட் பண்ணிடக்கூடாது. அதுக்கப்புறம் ரெண்டு பானையும் இப்படி முட்டை விடக்கூடாது, முட்டாம கிங் இங்க எடுத்துட்டு போகணும். லாஸ்டா என்ன பார்த்தோம்னா இந்த இடத்துல போயிட்டு இந்த பானை சாக் பண்ணிட்டு வின் பண்ணணுங்கிற ஐடியாவை பார்த்தோம். Okay okay, thank you friends. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.